நண்பா நம்ம விவசாயம் பண்ணுற இடத்துல இந்த மாதிரி நண்பா குட்டி குட்டி வடலிகள் நின்றுச்சுன்னா நண்பா கண்டிப்பாக நண்பா பிடிங்கிறாதீங்க. நிறைய பேர் நண்பா என்ன செய்கிறாங்கன்னா ஃபர்ஸ்ட்லேயே அந்த மரத்தை நண்பா பிடுங்கி தூர போட்டுறாங்க. எதுக்குன்னு கேட்டால் அந்த ஓலைகள் வந்து நம்ம பருவம் நம்ம உள்ளே வச்சோம்னா அதை வந்து கெடுத்துரும், அதை வந்து நிழல் கொடுத்து காய்க்கூடாம பண்ணிடும் நண்பா சொல்கிறாங்க. நண்பா அதெல்லாம் வந்து சுத்தமாக வேஸ்ட்டு. அதை வந்து நிறைய பேர் நண்பா நம்பி ஃபர்ஸ்ட்லேயே ஆரம்பத்துலேயே அந்த விவசாயம் பண்ணும்போதே அந்த மரத்தை நண்பா பிடுங்கி தூர போட்டுறீங்க. அதை வந்து நண்பா இந்த மாதிரி அதனுடைய சுற்றி இருக்கிற மட்டைகளை வந்து இந்த மாதிரி நண்பா ஒரு போல் வெட்டி விட்டுட்டிங்கன்னா நம்ம பருவத்துக்கும் நண்பா எந்த தீங்கும் கிடையாது. அந்த வடலி நண்பா நமக்கு வந்து ஒரு அஞ்சாறு வருஷத்தில் நண்பா வளர்ந்து நம்ம பருவத்துக்கு ஒரு இப்போ முருங்கை மரம் நாங்கள் வச்சுருக்கோம். எங்கள் முருங்கை மரத்தில் நண்பா ஒரு அஞ்சு ஒரு பத்து பன்னெண்டு இருபது அடிக்கு நண்பா மேலே போயிடுச்சுன்னா இந்த பனைமரம் வந்து நமக்கு வந்து எந்த இடைஞ்சலும் பண்ணாது. இப்போ ஆரம்ப ஸ்டேஜில் தான் ரொம்ப வந்து ஓலைகள் வந்து அடிச்சிட்டு இருக்கு. இப்போ பாருங்கள் எல்லாமே வெட்டி நண்பா விட்டாச்சு. இந்த மாதிரி தான் நண்பா நம்ம பருவத்துக்குள்ள வந்து இப்படி வெட்டி விட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த வடலிக்கும் வந்து எந்த ஆபத்தும் இல்லை, நம்ம பருவத்துக்கும் வந்து எந்த பிரச்சனைகளும் இல்லை. அதுவே நண்பா அது பாட்டுக்கு வளர்ந்து ஏன்னா ஒரு அஞ்சாறு வருஷத்துல நண்பா வளர்ந்து மேலா வரைக்கும் பெய்ய அது பாட்டு நண்பா பனைமரம் வந்து பாலை வந்து நொங்கு காய்க்கும். பயணி நண்பா நம்ம எடுத்தால் எடுக்கலாம், இல்லைனாலும் விட்டுறலாம். நமக்கு வந்து இது வந்து ஒரு கல்லில் நண்பா ரெண்டு மாங்காய் அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி நண்பா. இது தெரியாமல் நிறைய பேர் நண்பா ஸ்டார்டிங்கில் இடத்த திருத்துறேன்னுட்டு நண்பா ஃபர்ஸ்ட்லேயே பிடுங்கி தூர போட்டுறாங்க. அதை அப்படி நண்பா செய்யாதீங்க. இந்த மாதிரி வெட்டி வெட்டி நண்பா பனைமரத்தையும் நம்ம காப்பாற்றலாம். நம்ம விவசாயம் செய்கிற இடத்துலையும் நண்பா நம்ம பருவம் பண்ணுறீங்கன்னா அந்த பருவத்துக்கும் எந்த கீடு அதாவது தீங்குமே நண்பா இருக்காது. இப்போ பாருங்கள் இதை வெட்டி விட்டுருக்கேன். பக்கத்தில் முந்திரி மரம் இருக்குது, இந்த சைடு நண்பா முருங்கை மரம் இருக்குது. ரெண்டுக்குமே இப்போ இதை வெட்டி விட்டதில் இதில் எந்த பருவத்துக்கும் நண்பா பிரச்சனையே இல்லை. பனைமரமும் நமக்கு நண்பா சேஃபாக இருக்குது. இந்த வீடியோ வந்து நண்பா நிறைய ஃபர்ஸ்ட்டில் வந்து விவசாயம் பண்ணுறவங்களும் நண்பா அனுப்பி வைங்க. அவங்க தான் நண்பா தெரியாமல் நிறைய பேர் அட்வைஸை கேட்டு பிடிங்கி தூர போட்டுறாங்க. அவங்களும் நண்பா கண்டிப்பாக அனுப்பி வைங்க. பனைமரம் வந்து தப்பிக்கும்.